ஏம்மா எவ்வளோ நேராச்சு, மணி 9 ஆயாச்சு. நம்மளும் புட்டை வச்சு சாப்பிட்டு முடிச்சு எல்லா வேலையும் பாத்திரம்லாம் கழுவியாச்சு. இன்னும் வேணை எந்திக்கவும் இல்லை. எப்போ எந்திக்கலான் இருக்கான்னு எனக்கும் தெரியல. சே எம்மா, என் மாமன் கூட எந்திரிச்சு வெளியே போயிட்டான். இவ என்ன எந்திக்காமல்லாம் கிடக்காமா? ராத்திரி முழுக்க ஃபோனை பார்த்துக்கிட்டே இருப்பா போல. சரி, நாம புட்டை வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. இனி இவளுக்கு புட்டை வச்சு வைக்கலானாலும் சூடா இல்லையத்தே அப்படிம்பால. அதுக்கு இனி அவ எந்திரிச்ச உடனே தான் புட்டு அவிக்கணும். சவத்து அப்பதானே சூடா இருக்கும், அவிச்சு போடணும். வேற எதை செய்ய, இவ இப்படி இருக்காளே, எனக்கு ஒரே கவலையா இருக்கு. பாவம் என் மாமன், என்னைக்குதான் இவ காப்பி தண்ணி வச்சு கொடுப்பாளோ, சோறு பொங்கி கறி வச்சு கொடுப்பாளோ தெரியலையே கடவுளே.
என்ன மரகதம் தனியா கிடந்து புலம்பிட்டு இருக்க?
என்ன செய்ய, என் தலையெழுத்து புலம்ப வேண்டியிருக்கு.
ஏன் மரகதம் அப்படி சொல்லுத? காலையிலே அப்படி சொல்லாத.
எங்க நம்ம மருமகளை பார்த்தீங்களாங்க, மணி 9 ஆச்சு, இன்னும் எந்திரிச்சு வந்திருக்காளா பார்த்தீங்களா? நம்ம அவன் கூட சாப்பிட்டுட்டு போயிட்டான், நானும் நீங்களும் சாப்பிட்டாச்சின்னு அவளுக்கு சூடாக புட்டை வச்சு கொடுக்கணும். அவள் எந்திரிச்சப்பறம் தான் அவிச்சு கொடுக்கணும், இல்லைன்னா அதுக்கு வேற குறை சொல்லிட்டு இருப்பா. அதான் பார்த்து கவலையா இருக்கு. இவ என்னைக்கு நம்ம மவனுக்கு சோறு பொங்கி கறி வச்சு கொடுப்பானே தெரியல. நேத்து நம்ம மவன் வேலையை போயிட்டு வந்து காப்பி போட்டுதான்னு கேட்கான். இவ சொல்லுதா, நான் இப்பதான் வெளியே போயிட்டு வந்தேன் ஷாப்பிங் போயிட்டு, எனக்கே டயர்டா இருக்கு, நீங்க போய் காப்பி போட்டு குடிங்க, இல்லைன்னா உங்க அம்மாட்ட போட்டு கேளுங்க அப்படிங்கால.
அப்படியே சொன்னா அப்ப இவ எப்படி சோறு பொங்கி கறி வச்சு கொடுப்பா?
அதாங்க என்ன செய்யன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேனா. அத்தை மாமா குட் மார்னிங்.
குட் மார்னிங்மா.
ஆமா, அந்த குட் மார்னிங் ஒன்று தான் குறை. என்னத்த அமைதியா இருக்கீங்க, குட் மார்னிங் சொல்ல மாட்டீங்களா? ஆ, காலை வணக்கம்மா. காலை வணக்கம்னு தமிழ்ல சொன்னதாம்மா அழகா இருக்கும். அத்தை, நீங்க தமிழ்ல பேசுறதும் அழகா தான் இருக்கு. நானும் இனிமே ட்ரை பண்ணுவேன். ஏம்மா நிக்காத நேரம் என்னாச்சு, போய் பல்ல தேய்ச்சிட்டு வா, காப்பி போட்டு தரேன். இத்தி, எனக்கு காஃபி வேண்டாம், கிரீன் டீன்னு ஒன்று வாங்கி வச்சிருக்கேன் புதுசா, அதை போட்டு கொடுங்க, நான் டயட்ல இருக்கேன். அப்படியா? ஏங்க என்னத்த டயட்டு டயட்டுங்க?
டயட் டயட் இல்லைம்மா, டயட் அதாவது நம்ம உடம்ப குறைக்கிறதுக்காண்டி, ஃபிட்டாக கரெக்டாக வைக்கிறதுக்காண்டி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாத்துலேயும் நம்ம கவனமாக இருக்கணும். அதுதான் அப்படி சொல்லிட்டு கிடக்கா.
இவளே காத்துல பறந்துற மாதிரி இருக்கா, இதுல இவ டயட்டுன்னு சொன்னான்னா என்ன ஆவா? நான் குடிச்சாலும் பரவாயில்ல.
சரி, உனக்கு ஒன்று வாங்கி தரட்டா? நீனும் குடிக்கியா?
ஆ, எனக்கு அதெல்லாம் அவசியம் இல்லப்பா. யாராயிட்டோ பல் தேய்ச்சி வர்றதுக்குள்ள அதை ஏதோ ஒரு டீ சொன்னால அதை போட்டு கொடுத்துட்டு வாரேன். ஏம்மா மருமோள் என்ன குடி? ஆ நல்லா இருக்குதே, நல்லா தான் போட்டிருக்கியோ. ஏத்தே நான் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வரேன். ஒர்க் அவுட்டா? சரிம்மா போயிட்டு வா. நல்ல வேலை போயிட்டா. நம்ம 2 கப்பு போட்டு வச்சிருந்தோம்ல, ஒரு கப்பு அவ குடிச்சாச்சு. நம்மளும் ஒரு கப்பு குடிச்சு பார்ப்போம், என்னதான் ஆகுதுன்னு பார்ப்போம். அவளே மாரி கொஞ்சம் நல்ல ஒல்லியா இருந்தா நல்லா அழகா தான் இருக்கணும் அம்மா. நம்மளும் இதே மாதிரி ஒரு மாசம் குடிச்சு பார்ப்போம், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
எம்மா இவ வந்துட்டாள, நம்ம வாயில வர கப்ப வச்சிருக்கோமே என்னன்னு கேப்பாள. ஐயோ எம்மா கிழவி கிரீன் டீ எடுத்து குடிக்குதே. எம்மா இதுக்கு ஆசைய பாரு. அது ஒண்ணு இல்ல மனசி, ஒரு கப் தான் உனக்கு போட்டேன், அளவு தெரியாம கூட வச்சதை ஊத்திட்டேன். அதான் சரி மீதி இருந்துச்சுல வீணாகாண்டான்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு குடிச்சு பார்த்தேன். இது நீங்களும் என் கூட டயட்டை ஃபாலோ பண்றீங்களா? என்னத்த டயட்டை ஃபாலோ பண்ண? இது நீங்களும் டெய்லி காலையில இந்த கிரீன் டீயை குடிங்க, அப்புறமா டயட் என்ன மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, என் கூட சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ண வரீங்களா? அப்ப நீங்க ஃபிட் ஆயிருவீங்க, அப்புறம் 5 வயசு குறைஞ்ச மாதிரி ஆயிருவீங்க. என்னது 5 வயசு குறைஞ்ச மாதிரி ஆயிருவோமா? அப்ப என்னன்னு கேப்போம் அவட்ட. ஏம்மா என்னத்த ஒர்க் அவுட் பண்ணணும்? இது அது சாப்பாடுலாம் கண்ட்ரோலா சாப்பிடணும். அப்புறம் எண்ணெய் பலகாரங்கள்லாம் சாப்பிடக்கூடாது, காய்கறிகள் பழங்கள் அந்த மாதிரி தான் சாப்பிடணும். நைட்லாம் டிஃபன் தான் சாப்பிடணும். உங்களை மாதிரி சோறுலாம் வச்சு சாப்பிடவே கூடாது. அப்புறமா கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணா போதும், நீங்க 5 வயசு குறைஞ்சி அழகாயிருவீங்க. டிஃபனா? நமக்கு உள்ளி வச்சு ஒரு சட்டி கஞ்சி குடிச்சாதானே உறக்க வரும். இது நம்ம மாடியில போய் அப்படியே சன்லைட்ல அப்படியே ஒர்க் அவுட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், கையை காலை அசைச்சு கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணாலே நல்லா கொஞ்சம் உடம்பு நல்லா ஃபிட் ஆயிரும். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, வாங்க என் கூட. ஏம்மா அப்போ ஒரு சட்டி கஞ்சியும் குடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி கையை காலை நீட்டி எக்ஸசைஸ் பண்ணா உடம்பு குறைஞ்சு ஃபிட் ஆயிருமா? இது நீங்க அதை பத்திலாம் ஒன்றும் கவலைப்படாத, வாங்க நம்ம ஒர்க் அவுட் பண்ண போவோம். ஆ சரிம்மா வாரேன். எம்மா அந்த கிழவிக்கு என்ன ஆசை? இது ரெடி ஆயிட்டீங்களா? ஆமாம்மா. இது கையை ரெண்டுக்கு நீட்டி இப்படி வைங்க. ஆ வச்சாச்சுமா. ஆ இப்ப கையை கீழே போடுங்க. அடுத்தது ரெண்டு கையும் மேல தூக்குங்க. நான் பண்ற மாதிரியே அப்படியே மூக்கால முட்டை தொடுங்க பார்க்கலாம். எம்மா நமக்கே வர மாட்டேங்க, நம்மளுக்கே ஆப்பு வச்சுட்டோமோ. எம்மா சரி சமாளிப்போம், இந்த கிழவியை மட்டும் செய்ய சொல்லுவோம். எம்மா நீ செய்யலையாம்மா? மூக்கால முட்டை தொடலையாம்மா? அத நான் டெய்லி செய்யறது தானே, ஆனா நீங்க எப்படி செய்யறீங்கன்னு நான் பாத்துட்டு இருக்கேன், நீங்க செய்யுங்க. ஏம்மா இவ்வளவு தானே குனிய முடியுது, எங்க இருந்து மூக்கால முட்டுறதோட? எப்ப இவங்க முன்னாடி கேவல வரப்படுத்தி போடுவாளா? எப்படியாவது நம்ம செய்து பார்க்கணும். எம்மா எம்மா குறைஞ்சிட்டம்மா. எம்மா இது என்னாச்சு, எந்திரிங்க. எம்மா என்னால எந்திரிக்க முடியலம்மா. எம்மா கையை பிடிச்சு தூக்கம்மா. எம்மா இதை தூக்கி நம்ம விழுந்து கிடக்கூடாதே கடவுளே. சரி பேலன்ஸ் பண்ணிட்டு தம் கட்டிட்டு இழுத்து பாப்போம். அம்மா எப்பா என் மூக்கெல்லாம் உடைஞ்சு போச்சம்மா. எம்மா எப்பா இது யார்கிட்ட விழுந்து கிடக்கியா? நான் உங்களை மூக்கால முட்டை தானே தொடச்சனே, எதுக்கு கம்பு அடிச்சு விழுந்து கிடந்தியா? எம்மா வலிக்குதே. நான் சும்மா உட்காந்துட்டு இருந்தேன், என்ன ஒர்க் அவுட் பண்ணணும் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு என்னை மேலே இழுத்துட்டு வந்திய. என்னை இதுக்கு தான் இழுத்துட்டு வந்தியா மேலே?
இது ஏன் மேல பழிய போடாதீங்க. நீங்க தானே ஓடி வந்தியா, ஒர்க் அவுட் பண்ணணும்னு சொன்னேன், 5 வயசு குறைஞ்சிரும் சொன்னோன்னே என்ன சிரிப்போட ஓடி வந்தியோ, அப்புறம் ஏன் மேல பழிய போடுதியோ? ஏம்மா உன் ஒர்க் அவுட்டும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், மூக்கு உடப்பட்டது போதும். நான் தானே காலையில இருந்துச்சு இதோட 10 மடங்கு வேலையை செய்தனே, கையை நீட்டி காலை நீட்டி. எப்போ காலையில இருந்துச்சு காப்பியை போட்டு உனக்கு துணியை துவச்சி பாத்திரத்தை கழுவி காலையில சாப்பாடு செஞ்சு மத்தியானம் சாப்பாடு செஞ்சு ராத்திரி 11 மணிக்கு இதை தானே செஞ்சுட்டு இருக்கேன் வேலை மாதிரி இது. ஏம்மா அப்படி பார்த்தா நான் தான் 100 தடவைக்கு மேலே ஒர்க் அவுட் பண்ணதுன்னா காலையில இருந்து ராத்திரி வரைக்கும். சும்மா இருக்கிற உனக்கு ஒர்க் அவுட் வேண்டியதான், எனக்கு ஒன்றும் வேண்டாமா, நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கேன். நான் சும்மா இருக்கேன்னு சொல்லல, இது நல்ல கதையா இருக்க. நான் காலையில எழுந்திரிச்சு ஒர்க் அவுட் பண்ணிட்டு பியூட்டி பார்லர் போயிட்டு அப்புறமா ஷாப்பிங் போயிட்டு அங்கங்க சுத்திக்கிட்டு எவ்வளவு வேலை பார்த்துட்டு வாரேன். நான் சும்மா இருக்கேன்னு சொல்லிட்டேல. ஏம்மா உன்கிட்ட பேச முடியாதம்மா. ஏம்மா காலையில தின்ன ஒரு குழல் புட்டும் செமிச்சு போச்சம்மா, எனக்கு மயக்கமா வருது. கீழே போய் அடுத்த ஒரு குழல் புட்டை தின்னாதான் சரியா வரும்னு நினைக்கிறேன். ஏம்மா அடுத்தாலே ஒரு குழல் புட்டு சாப்பிட ஓடுதே, எப்படிதான் சாப்பிடுதம்மா? வேலை செஞ்சா வயிறு பசிக்கதான் செய்யும் போல இருக்கே. வேலை செய்யாதனாலதான் நமக்கும் பசிக்க மாட்டேங்குது போல. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா வேலை செய்ய ட்ரை பண்ண வேண்டியதான். மக்களே நான் சும்மா காமெடிக்காக எங்க மாமியாரை மூக்கால முட்டை தருங்கன்னு சொன்னேன், நீங்களும் அந்த மாதிரி செஞ்சிடாதீங்க. மக்களே இந்த மாதிரி காமெடி உங்க வீட்லயும் நடந்துச்சுன்னா நீங்க எங்களுக்கு கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க. மக்களே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. அப்புறமா உங்க ஃப்ரெண்ட்ஸோட உங்க ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.